என் செல்ல குழந்தையே, இன்று பேரதிர்ஷ்ட நாள். பௌர்ணமியினுடைய இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த நீரில் முகத்தை கழுவிவிட்டு உறங்கச் செல். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். இந்த வாழ்க்கையிலும் பேரதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு உணர்த்துகின்ற இந்த காலம் இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவும் முறையாகவும் எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை மறந்து விடாதே. வராகி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் நேரம் வரும் பொழுது அதை நான் எப்பொழுதுமே சரியான நேரம் பார்த்து உன்னிடத்தில் சொல்லி முடித்து விடுவேன். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கின்றதோ அதை எல்லாவற்றையுமே கொஞ்சம் கூட உன்னை விட்டு செல்லாமல் உனக்கு நான் முழுமையாக தந்துவிட எண்ணுபவள். நான் எப்பொழுதுமே உன் மீது பொறாமை கொண்டது கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லது நடக்க நான் யோசிப்பவள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டால் அது உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை காலமும் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்று உன் தாயானவள் எனக்கு செய்தி வந்தவுடன் நான் அதனை உனக்கு சொல்லாமல் போய்விடுவேனா? அதை என்னவென்று உனக்கு உணர்த்தாமல் தான் நானும் போய்விடுவேனா? இனி என்ன நடக்கப் போகிறது என்பது ஒருபுறம் இருக்க, இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், நான் வருகின்ற இந்த நேரம், இனி உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக என்னவென்று கிடைக்க வேண்டும். எத்தனை முறை எல்லா விஷயங்களையுமே நாம் தொலைத்து விட்டாலும் இனி நமக்கென கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் தெய்வத்தினுடைய அருளால் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். யார் வருகிறார்கள், யார் செல்கிறார்கள் என்பது அல்ல விஷயம். யார் நிலையாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமே நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எல்லோராலும் ஒருவரோடு நீண்ட காலம் நல்லபடியாக பழகி கொண்டிருக்க முடியாது.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களினுடைய உண்மையான குணம் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். இவர்கள் இப்படித்தான் என்ற குணம் நிச்சயமாக வந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்றுமே நல்லது நடக்க வேண்டும் என்பது உன் எண்ணமாக இருக்கும் பொழுது தீமைகளை எல்லாம் நீ களைந்து எறிந்தால்தான் அந்த நன்மைகள் இருப்பதை உனக்கு உணர முடியும். தீமைகளை உணராமலேயே நல்லது எப்படி நடக்க முடியும் என்று நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். என்னவாகும் என்பது உனக்கு ஏறக்குறைய மன கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இனி உனக்கு எதுவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய். இத்தனை நேரம் உனக்கு நான் தரக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியான மனநிலையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் முன்னால் நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாகவும் சரியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வெற்றியினுடைய படிகள், உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகள் என்று ஒவ்வொன்றிலும் நீ எப்படியெல்லாம் கடந்து வந்து அனுபவங்களை பெற்றிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். உன் முன்னால் எதையுமே எடுத்துச் சொல்லும் நேரம் இல்லாமல் இந்த வராகி எதையுமே உன்னிடம் மறைக்கவில்லை. சில விஷயங்கள் எல்லாம் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது அது உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுத்துவிடும். சில விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் புரிய வைக்க நினைக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்று விடுவாய். சரி, இப்படி சொல்கின்ற தாயானவள் இப்பொழுது மட்டும் எப்படி நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளையும் நமக்கு நடக்கின்ற கஷ்டங்களையும் வெளிப்படையாக சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் பிள்ளையே, காலம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இன்னமும் பிரச்சனைகளை பார்த்து வருந்துவதும் பயப்படுவதுமாக இருந்து கொண்டிருந்தாயானால் எதுவுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை தந்துவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி நீயாக நின்று நமக்கான மகிழ்ச்சியை என்னவென்று தர எண்ணும் பொழுதெல்லாம் இவை அத்தனையும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற மாற்றங்களை உனக்கு நல்லபடியாக கொடுக்கும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை உனக்கு சரியாக என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட பாடுகளும் பட்ட கஷ்டங்களும் உனக்குள் இருந்து உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது. இனி எப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று உனக்கு சரியாக சொல்லி தந்திருக்கின்றது. இனியும் நாம் எதையும் விட்டுவிட முடியாது என்ற எண்ணத்திற்குள் உன்னை கொண்டு வந்து விட்டது என் பிள்ளையே. அதனால் சரியான நேரத்தை எதிர்பார்த்து நின்று உனக்கு உன் வெற்றியை பரிசாக கொடுக்க இந்த வராகி காத்து கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக பல விஷயங்களையும் பல எண்ணங்களையும் உனக்கு உணர்த்தி இருக்கின்றது. ஆனால் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? நமக்கு எந்த விஷயங்களும் சரியாக நடக்கவில்லை என்று நீ சிந்திக்கிறாய் அல்லவா? அதனால்தான் அம்மா பௌர்ணமி போன்ற நல்ல நாட்களில், தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் சில விஷயங்களை நீ செய்யும் பொழுது அது உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். மிகுதியான நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்கும். என்னவென்றும் தெய்வத்திற்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பந்தத்தை அது உனக்கே தெளிவுபடுத்தி கொடுக்கும். தெய்வம் உன்னிடம் இருக்கிறதா? தெய்வம் உன்னை தேடி உண்மையாகவே வருகிறதா? தெய்வத்திடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்கிறதா என்பதனை எல்லாம் யோசித்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக இனி புரிந்து கொள்வாய். ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த நீரில் உன் முகத்தை கழுவும் பொழுதே உனக்கு பல நல்ல மாற்றங்கள் தெரிய வரும். உனக்கு பல நல்ல விஷயங்கள் என்னவென்று தெரிய வரும். இனி அத்தனையும் உனக்கு கொடுக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும்.
என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்குள் நின்ற பல காரியங்களை உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் வேண்டுமல்லவா? இத்தனைக்கும் மாற்றாக இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட பல விஷயங்கள் உனக்குள் இருக்கின்ற பல உண்மைகளை சரியாக உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம் எல்லாமுமாக நீ வேண்டியபடி நீ விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கி விடாது. உன்னை தேடி நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக என்னவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். உன்னை சுற்றிலும் நான் இருக்கின்ற இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாது. கலங்காத வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி என்றுமே அம்மாவினுடைய அன்பு உனக்கு தொடர்கின்ற விஷயங்கள் இனியும் உனக்கு புரியாமல் செல்லக்கூடாது. வராகியினுடைய அன்பு உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நல்ல மாற்றத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு பல உண்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று பௌர்ணமி நேரம். உன்னுடைய வீட்டில் வெண்மை நிறத்திலான பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே நேரம் இன்று நீ முகத்தை கழுவுகின்ற நீரில் கொஞ்சம் கல் உப்பினை போட்டு உன் முகத்தை கழுவு. முதலில் உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமும் அழிந்து போகும். அப்படி உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் அழிந்து போகும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவும் நல்லபடியாகவும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை சொல்லித் தருவதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நமக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் நம்மை விட்டு விலகிச் சென்றது என்றாலே நமக்குள் நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் வரத் தொடங்கிவிடும். உன் வீட்டில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு இருக்கும் பொழுது நீ எவ்வளவு முயற்சிகளை செய்தும் அந்த இடத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்காமல் இருக்கும் பொழுதும் சரி, இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லட்டும்.
ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும். முன்னின்று உனக்கு தரக்கூடிய வெற்றிகள் ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென்று இந்த வாழ்க்கை கொண்டு வந்து தரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை என் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடியவள். நினைத்த மாத்திரத்தில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை வந்து சேரக்கூடிய நேரம். உன்னுடைய மகிழ்ச்சி, உன்னுடைய வெற்றி என்று இவை அத்தனையிலும் என் குழந்தை நீ சந்தோஷத்தை காண வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்பது உன்னுடைய நல்ல எண்ணங்களை பொறுத்தது. எதை பெற வேண்டும் என்பது நீ யோசிக்கின்ற விஷயங்களை பொறுத்தது. என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்தால் போதும் என்கின்ற ஒரு நல்ல உணர்வை உனக்கு கிடைக்கிறதல்லவா? அதை உனக்குள் கொடுக்கும் காலம் இதுதான். நீ கல் உப்பு கலந்த நீரில் முகத்தை கழுவும் பொழுது முதலில் உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற கிருமிகள், அதுதான் எதிர்மறை ஆற்றல்கள், இவையெல்லாமும் முதலில் உன்னை விட்டு நீங்கும் பொழுதே உன்னை சுற்றிலும் பல நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பாய். உன்னை சுற்றிலும் பல நன்மைகள் நடப்பதை என் பிள்ளை எப்பொழுதும் நீ கவனமாக கண்டுகொள்வாய். நமக்கானவற்றை இந்த வாழ்க்கை நமக்கு தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கையையும் கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பது நீ உணர்ந்திட்ட உண்மை என்பது இனிமேலாவது நீ புரிந்து கொள். இது போன்ற காரியங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ எந்த காலத்திலும் மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு நான் இருந்து தரக்கூடிய இந்த வெற்றிகள் இனி எப்பொழுதும் உன்னுடைய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கடந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவின் அன்பு போல உனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே இதுவரையிலும் உண்மையாக இருந்ததில்லை அல்லவா? சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் உனக்கு கொடுத்திட்ட காயங்கள் எல்லாம் போதும் அல்லவா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நீ வெளியில் எடுத்து விட்டாலே நேர்மறையான விஷயங்களும் உனக்கு நல்ல காரியங்களும் அடுத்தடுத்து நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் எதுவும் நடக்கும். இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தாயானவள் என்னுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ நிறைவாக பெற வேண்டிய காலம் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மிளிரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பிற்கு ஈடு இணை ஏதும் இல்லை அல்லவா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.